Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி, யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்தக்கால் யாதானும் ஆகிவிடும். இதுக்கான பொருள் செயலை திறமுடன் செய்தல். தற்றூக்கி தன் துணையும் தூக்கி பயன் தூக்கி மற்றவை கொள்வ மதிவல்லார் அற்றன்றி யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்தக்கால் யாதானும் ஆகிவிடும். இதுக்கான பொருளை பார்ப்போம். அறிவுடையர்கள் ஒரு செயலை செய்கிறாங்கன்னா அது செய்யறதுக்கு முன்னாடி தனக்குள்ளே உள்ள திறமை, வசதி இது எல்லாத்தையும் ஆராய்ந்து, அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட துணை நிற்கிறவர்களையும் ஆராய்ந்ததுக்கப்புறமா அதுக்கான பயனையும் ஆராய்ந்ததுக்கப்புறமா தான் அந்த செயலை செய்வாங்க. அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு காரியத்தை எப்படியோ செய்கிறோம் அப்படின்ட்டு செஞ்சாங்கன்னா அதனோட முடிவும் ஏதோ ஒன்று போல தான் இருக்குமே தவிர முறையாக இருக்காது அப்படின்றது தான் இதுக்கான பொருள். அதுதான் யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்த கால் யாதானும் ஆகிவிடும். நீங்கள் தேவை எப்படியோ இதை செய்கிறோம், எப்படியோ இதை பண்ணுறோம் அப்படின்ட்டு இருந்தால் அந்த பயனும் எப்படியோன்ட்டு ஆகிடும். இதுக்கான பொருள் தான் செயலை திறமுடன் செய்தல். முதல் இருபது பழமொழியை தாண்டி இதுக்கு முன்னாடி பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் இன்று, வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி. வண்டு தாதூண்டு விடல், வரி வசூலிக்கும் முறை. யானையால் யானையா தற்று, அறிவால் அறிஞரை கொல்லுதல். யானை போயும் வால் போகாதவாறு, துறவியரும் உலக பாசமும். யார் உளரோ தங்கன்று சாக்கறுப்பார், வளர்த்தவரை அழிக்காமை. யாரே நமநெய்யை நக்குபவர். இதுக்கான பொருள் இன்பமும் சினமும். மற்றையாரானும் சொற்சோராதாரே இல். இதுக்கு பொருள் சொற்சோர்வு இயல்பு. யாப்பினுள் ஆட்டிய நீர், எதிர் நிற்பவரை வீரர். யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்த கால் யாதானும் ஆகிவிடும். செயலை திறமுடன் செய்தல். இதுக்கு முன்னாடி பார்த்த இருபது பழமொழியை நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், மறக்காம அதை பார்த்துங்க. Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.